ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. இன்னைக்கு சூப்பராக மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு வெளியில். இந்த மழையிலேயே உங்களுக்கு ஒரு சூப்பர் குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்கிற பாருங்க. என்ன சொல்கிறது, ஒரு புத்திசாலி எப்போ புத்திசாலி எந்த நேரத்துலையுமே அவரோட புத்தி திறமையை காட்டுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான கதை. ஒரு ஒருத்தர் வந்து சிறையில் இருக்கிறாரு, அதாவது ஜெயிலில் ரொம்ப நாளாக அடைப்பட்டு கிடக்கிறாரு. ஒரு நாள் வந்து அவங்க மனைவி ஒரு கடிதம் எழுதுறாங்க, சிறையில் உள்ள கைதியாக இருக்கிற அவரோட கணவருக்கு, அவங்களோட கணவருக்கு என்ன எழுதுறாங்கன்னா, நீங்கள் ஊ நீங்கள் ஜெயிலுக்கு போனதுலேருந்து எங்களுக்கு இங்கே வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பின்னாடி நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு காடு இருக்கு இல்லையா, ஒரு நிலம், அது அதை வந்து நான் வந்து பதப்படுத்தி சரிப்படுத்தி அதில் ஏதாவது காய்கறிகள் இது மாதிரியான விவசாயங்கள்லாம் பண்ணி நான் வந்து என்னோட வாழ்வாதாரத்துக்கு அதை உபயோகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். ஆனால் அது ரொம்ப காடாகவும் இருக்குது, ரொம்ப கரடு முரடாகவும் இருக்குது, எப்படி சரி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே போகிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க, ஒரு வழி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கடிதத்தில் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு கணவர் சிறை சிறையில் இருக்கிற அந்த கணவர் திருப்பி பதில் லெட்டர் எழுதுறாரு. இப்படி எழுதுறாரு, பின்னாடி இருக்கிற அந்த தோட்டத்துக்கு நீ போகக்கூடாது, இது என்னோட ஸ்ட்ரிக்டான ஆர்டரு. என்னன்னா நான் வந்து அங்கதான் வந்து நிறைய தங்கங்கள் வைரங்கள்லாம் வந்து நான் புதைச்சி வச்சிருக்கேன் புதையலா, நீ அங்க போய் தோண்ட ஆரம்பிச்சிட்டுன்னா அது வெளியில வந்துடும், அப்புறமா அது பெரிய பிரச்சனையாயிரும். நீ என்ன பண்றேன்னா அதை விட்டுட்டு வேற ஏதாவது பணத்துக்கு வியாபாரத்துக்கு வேற ஏதாவது யோசனை செய்யுன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதிடுறாரு. திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பியும் மனைவி கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருது. ஆஹ் என்ன என்ன ஆச்சரியம், இது மாதிரி நம்ம வீட்டு பின்னாடி உள்ள அந்த தோட்டம் வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்குது, ரொம்ப பள்ளம் மாடெல்லாம் சரிக்கு சமமா இருக்குது, ரொம்ப நோண்டப்பட்டிருக்கு, என்ன ஆச்சு ஏதாச்சு, யாரோ வந்து நீங்க வச்சிருந்த தங்கத்தை திருடிட்டு போயிட்டாங்க போல இருக்கு, அங்க தங்கமும் காணும் ஒன்னும் காணும் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அப்ப சொன்னாரா நம்ம புத்திசாலி கைதி, என்னன்னா அங்க தங்கமும் இல்ல ஒண்ணும் இல்ல, நான் எழுதின கடிதத்தை நம்ம போலீஸ்காரங்களுக்கு தெரியற மாதிரிதான் எழுதினேன், போலீஸ் உளவுத்துறை ஆராய்ஞ்சு இதை ஒரு துருப்பு சீட்டா எடுத்துக்கிட்டு அவங்க போய் அங்க தேடினாங்க. தேடும் போது நம்மளுக்கு தகுந்த மாதிரி அது சரிக்கு சமமாக்கப்பட்டுடுச்சு. நம்ம நம்ம அதை பழுதுபடுத்தணும்னு தானே சொன்னாங்க, அதை சரிப்படுத்தி தானே அதுல விவசாயம் பண்ணணும். அந்த வேலையை ரொம்ப இலகுவா தன்னோட மனைவிக்கு அவர் முடிச்சு கொடுத்துட்டாரு. இதுதான் புத்திசாலி, தன்னோட எல்லா நேரங்களிலும் தன்னோட அறிவை பயன்படுத்தி அந்த புத்தி கூர்மையை உபயோகப்படுத்தி தன்னுடைய வேலையை இலகுவாக்கிக்குவாங்க. அதனால நீங்களும் புத்தியான புத்திசாலியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இந்த கருத்தை, இந்த வீடியோவை பத்தின கருத்தை உங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.